Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புளியம்பட்டியில் இருக்கிற புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இது ரொம்ப பிரசித்தியாக பெற்ற ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சு. இந்த சர்ச்சோட தோரண வாயிலை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய இடமும் பெரிய பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்க சர்ச்சு தான் இந்த சர்ச்சு. நீங்களே பாருங்கள். இங்கே தினசரி நிறைய மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. இது ஒரு RC church. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். எல்லோரும் இந்த நம்பிக்கையில் தான் இங்கே வந்து போயிட்டுருக்கோம். நானும் பசங்களும் இங்கே இந்த சர்ச்சுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய தடவை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே வர்றதுக்கு இன்றைக்கி தான் ஒரு காலமும் நேரமும் கூடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே நிறைய மக்கள் அங்கேயே தங்கி இருக்காங்க. வாங்க, அதை தான் போய் பார்க்குறோம். அங்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக நிறைய ஃபேன் வச்சுருக்காங்க. எல்லா மக்களும் தங்குறதுக்கு தகுந்தபடி இருக்குது. அந்த சர்ச்சோட வாசலே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்பிக்கையோடு அந்த சர்ச்சுக்கு வரவங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
கிட்ட போய்க்கிட்டு.
நம்பி ஜெபிக்கணும். இப்போ சர்ச்சுக்குள்ளே போகலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. உள்ளே போனாலே ஒரு மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருந்தது, ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த சர்ச்சை வந்து பார்க்கணும். புளியம்பட்டியில் உள்ள ரொம்ப ஃபேமஸான சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சர்ச் புனித அந்தோணியார் ஆலயம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது 250 ஆண்டு காலம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதோட மெயின் என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் அங்கே காட்டுங்க. அந்த இயேசுநாதரோட சிலை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கேருந்து வாரவங்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு அவங்களோட கவலையெல்லாம் தீர்த்து வைக்கிற மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வந்து இந்த இடம் வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. பொதுவாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் இந்த கோயிலில் கொண்டு வந்து கொஞ்ச நாள் இருக்க வச்சா அவங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிறது இங்கே உள்ள நம்பிக்கையாக இருக்குது. அது ஏன் அப்படி சரியாகுதுன்னு நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது தோணுது. இங்கே இருக்கிற அமைதி, இந்த சுச்சுவேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சீக்கிரமாக குணமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு அன்பான மக்கள் நிறைஞ்ச ஊராக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இங்கே உள்ள இந்த மாதாவோட சிலையாக இருக்கட்டும், இந்த சர்ச்சாக இருக்கட்டும், இது ஆர்சி சர்ச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து வர்றதுக்கே வந்து நிறைய மக்கள் வந்து இங்கே திருவிழாலாம் நடக்கும்போது கிட்டத்தட்ட 1,00,000 பக்தர்கள் இந்த இடத்துல ஒன்றா கூடுவாங்க. அன்றைக்கெலாம் நம்மளால் உள்ளே வர முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து தங்கி இருக்காங்க. அவங்களும் சரி, அவங்க குடும்பத்தார்களும் இங்கே அவங்களோட வந்து தங்கி இருக்கிறதுக்கு எல்லா விதமான வசதிகளும் ஏற்பாடும் இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கான சாப்பாடு, நல்ல குடிநீர் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாரும் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இது முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிற ஒரு கோயிலாக இருக்குது. இங்கே வரும்போது எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப மனசுக்கு ஒரு அமைதி, ஒரு நிம்மதி கிடைக்கிற ஒரு இடமா. இங்கே பாருங்கள், இந்த கோயிலோட அழகு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சர்ச்சோட வியூ ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.